ஹாய், ஹலோ, வணக்கம். இப்போ நம்ம வந்து சிக்கன் வச்சு ஒரு கொத்து சப்பாத்தி செய்ய போகிறோம். கொத்து பரோட்டா மாதிரியே இது கொத்து சப்பாத்தி. இது செய்கிறதுக்கு வந்து நான் வந்து ஒரு அரை கிலோ கறி எடுத்திருக்கேன் சிக்கன். இதை வந்து நான் இப்போ வந்து ஒரு ரெண்டு கிளாஸ் தண்ணி வச்சு ஒரு அரை ஸ்பூன் மஞ்சள் பொடி போட்டு ஒரு ஏழு நிமிஷம் வேக வச்சுக்கிறேன். ஏழு நிமிஷம் வெந்தாலே போதும், நல்லா வெந்துடும். அது வந்து ஒரு மூடி போட்டு வேக வச்சுருங்க. இது வெந்துக்கிட்டு இருக்க டைமில் நம்ம வந்து சப்பாத்திக்கு ரெடி பண்ணலாம். இப்போ சப்பாத்திக்கு வந்து நான் அதுக்கு ஒரு ஏழு எட்டு சப்பாத்தி வர மாதிரி அதுக்கு தகுந்த மாவு எடுத்து நான் இப்போ பிசைஞ்சிட்ருக்கேன். இதை பிசைஞ்சு வச்சுட்டு அது ஒரு ஆஃப் அன் ஹவர் ஊறட்டும். அந்த டைமில் நம்ம பார்த்தோம்னா சிக்கன் ஓரளவு வெந்துருச்சுன்னு நினைக்கிறப்ப ஒரு ஏழு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நான் வந்து ஒரு சின்ன கத்தி வச்சு குத்தி பார்க்குறேன், நல்லாவே வெந்துடுச்சு. இந்த டைமில் வந்து இப்போ நம்ம அதை எடுத்து ஆற வச்சிடலாம். ஆறின பிறகு உதுத்துக்கலாம். இப்போ அந்த டைமில் சப்பாத்தியை தட்டி எடுத்துக்கலாம். சப்பாத்தியெல்லாம் சுட்டு ஆற வச்சா தான் நம்ம வந்து கட் பண்ணி அதில் சேர்க்குறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதனால் நம்ம சப்பாத்தியெல்லாம் போட்டு எடுத்து வைக்கிறேன். அடுத்தது இந்த கறியெல்லாம் எடுத்து தண்ணியை வடிகட்டணும். வடிகட்டிட்டு இந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன பீசஸாக இதை பிச்சு எடுத்துக்கோங்க. எலும்பெல்லாம் இருந்ததுன்னா தனியாக எடுத்துட்டு, நீங்கள் எலும்பு இல்லாத கறியாக வாங்கினீங்கன்னா ஈஸியாக இருக்கும். எலும்பு இருந்தால் தனியாக எடுத்துட்டு கறியை மட்டும் சின்ன சின்ன பீசஸாக பிச்சு எடுத்துக்கோங்க. இப்போ கடாயில் ஒரு நாலு ஸ்பூன் எண்ணெய் விட்டுட்டு அதுக்கு வதங்கு அது காஞ்ச பிறகு சோம்பு சோம்பு லைட்டாக போட்டு தாளிச்சுக்குங்க. நிறையவும் போட வேணாம், சும்மா லைட்டாக போட்டால் போதும். இப்போ நம்ம அதில் கரம் மசாலாலாம் போட போகிறோம், அதனால் ஒரு லைட்டாக போட்டுக்குங்க. இப்போ ஒரு ஒரு மூணு நாலு வெங்காயம் வெட்டி வச்சுருக்கேன். அதை வந்து ஒரு கண்ணாடி பதம் வர அளவுக்கு வதக்குங்க போதும். ரொம்பவும் வதக்கிட்டிங்கன்னா நல்லா இருக்காது. இப்போ பாருங்கள், இந்த அளவு வதங்கினா போதும். இப்போ நீங்கள் வெட்டி வச்ச தக்காளியை அதில் கலந்துடலாம். கலந்துட்டு நல்லாவே கலந்து வதக்கி விடுங்க. நல்லாவே வதங்கி வந்துக்கிட்டுருக்கு. இப்போ நம்ம அதில் அடுத்தது சேர்க்க போகிறது வந்து இஞ்சி பூண்டு விழுது, அப்புறம் பிச்சு வச்ச சிக்கன், இதெல்லாம் கலந்து நம்ம இது பண்ணோம். அதுக்கிடையில் நான் வந்து இப்போ ஃப்ரீயாக இருக்கிற டைமில் கொஞ்சம் இடையில இதையும் கட் பண்ணிக்கிறேன் நான். இதை கட் பண்ணி வச்சா தான் நம்ம அதில் சேர்க்குறதுக்கு ஈஸியாக இருக்கும். இதையும் கட கடன்னு நம்ம கட் பண்ணி வச்சுக்கணும் ஒரு சைடு. இங்கே பாருங்கள், இந்த மாதிரி சிசரை வச்சு குட்டி குட்டியாக, இல்லை நீங்கள் கையாலேயே பிச்சு போட்டாலும் போடலாம், அது அவ்வளோ ஈஸியாக வராது. இப்படி நீங்கள் கட் பண்ணிங்கன்னா ஈஸியாக இருக்கும். டக்கு டக்குன்னு இது மாதிரி ரோல் பண்ணிக்கிட்டு அழகாக இப்படி கட் பண்ணிடுங்க. எல்லாத்தையுமே கட் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு கலக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும்.
இந்த பாருங்கள், இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணிடுங்க. அப்போ தான் சாப்பிட்றதுக்கு பெரிய பீஸாக இருந்தால் வாயில் இதுவாக இருக்கும். சின்ன சின்ன பீஸாக போட்டுருங்க.
போடு.
இப்போ நம்ம இஞ்சி பூண்டு விழுதை இதில் போட்டுடலாம். இது ஓரளவு வதங்கிடுச்சு.
நீ அங்க பார்த்து போட்டுடா இருக்கிற.
தக்காளி நல்லா அழகாக வதங்கி வருது பாருங்கள். இந்த டைமில் நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுருவோம்.
அதுக்குள்ளே இவன் புடி மறந்துட்டாரு.
இப்போ இஞ்சி பூண்டு போட்டுட்டு நல்லா கலந்து கொடுக்கலாம். கலந்து கொடுத்துட்டு இப்போ நான் இப்போ வந்து சிக்கன் பீசஸையும் இதில் கலக்கிறேன். இதை போட்டுட்டு நல்லாவே வதக்கி விடுங்க.
ஓரும் ஓரும்.
அந்த மசாலா எல்லாமே அதில் வந்து இந்த சிக்கனில் வந்து இப்போ சேரணும். நல்லா அது வந்து உறிஞ்சிக்கிற அளவுக்கு நல்லா அது நல்லா வதக்கி கொடுக்கணும். ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே வதக்கி விட்டிங்கன்னா நல்லாவே அந்த தக்காளி வெங்காயம் அந்த ஜூஸ் எல்லாம் அதை எடுத்துக்கும்.
அதுக்கு தேவையான
தண்ணி லைட்டாக சேர்த்தா போதும், தேவையில்லைன்னா தே வேண்டாம். உங்களுக்கு தக்காளியில் இருக்க தண்ணியே போதுன்னா விட்டுருங்க, இல்லைன்னா லைட்டாக சேர்த்துக்குங்க. இப்போ இடையில ஒரு குழி மாதிரி பண்ணிவிட்டு அதில் நான் முட்டையை இப்போ உடச்சி போட போகிறேன். நான் இதுக்கு நாலு முட்டை எடுத்திருக்கேன். நாலு முட்டையுமே உடச்சி அது இடையில ஊற்றிட்டிங்கன்னா மிடில் பார்த்து ஊற்றிடுங்க. அப்படியே கொஞ்ச நேரம் விட்டிங்கன்னா கொஞ்சம் திக்காயிடும். திக்கான பிறகு நீங்கள் கலந்து விடலாம். முதல்லே போட்டு கலந்திங்கன்னா ரொம்ப ஒரு மாதிரி மெலிசாகிடும் முட்டை, ஒரு பீசஸாக கிடைக்காது. அதுக்கு தான் இப்போ நான் வந்து மிளகாத்தூள், கரம் மசாலா, மஞ்சள் பொடி, மிளகு பொடி எல்லாம் வச்சுருக்கேன். எல்லாமே அரை அரை ஸ்பூன் தான் வச்சுருக்கேன். ரொம்ப காரம் போடல நான். உங்களுக்கு தேவையான அளவு நீங்கள் காரம் போட்டுக்கலாம். இது எல்லாத்தையுமே இப்போ நான் வந்து இதில் போட்டுட்டேன். போட்டுட்டு அடுத்தது நான் தேவையான அளவு உப்பு போடணும் இதுக்கு. இப்போ வந்து இதெல்லாம் ஃபுல்லாக கலந்து அப்படியே பாருங்கள், மெலிசாக அப்படியே லேசாக கலந்தால் போதும். ரொம்ப போட்டு இது பண்ணாதீங்க, முட்டை வந்து ரொம்ப தண்ணியாக இதாக போயிட்டுனா நல்லா இருக்காது. பாருங்கள், இந்த அளவு கலந்தால் போதும். இப்போ அப்படியே கலந்து கொடுங்க ஒரு அஞ்சு நிமிஷம். அது எல்லாமே ஒன்று சேர வரணும்.
ரெடி ஆயிடுச்சு.
நம்ம வீட்டில் எப்பயுமே சப்பாத்தி தொக்கு அப்படி சாப்பிட்றதுக்கு இந்த மாதிரி நம்ம கடையில் வாங்கி சாப்பிடாம இந்த மாதிரி வீட்டிலையே நம்ம குழந்தைங்களுக்கும் செஞ்சு கொடுக்கலாம். விரும்பி சாப்பிடுவாங்க. அதுக்கு நீங்களும் ஒரு நாள் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இது நல்லாவே வருது. இப்போ நான் சப்பாத்தி சேர்த்துட்டேன். சேர்த்துட்டு கலந்து கொடுக்க வேண்டியதான். இதுக்கு தேவையான மசாலாவும் எல்லாம் போட்டாச்சு. இப்போ இது ஃபுல்லாக நல்லா கலந்துட்டு சர்வ் பண்ண வேண்டியதான். செம்மையாக டேஸ்ட்டாக வந்திருக்கு. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். என்னோடய வீடியோ பிடிச்சா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு வீட்டில் சாப்பிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், எவ்வளோ அழகாக வந்திருக்கு பாருங்கள்.
அப்படியே எடுத்து சாப்பிட்டுக்கிட்டு
நான் இப்போ வந்து தட்டுக்கு மாற்றிட்டேன். நான் எடுத்து ஒரு ஸ்பூன் சாப்பிட்டு பார்க்குறேன்.
எப்படி இருக்கு?
உண்மையிலே ரொம்பவே நல்லாயிருக்கு. நான் எதிர்பார்க்கவே இல்லை, அந்த அளவு வந்திருக்கு.
செமையா இருக்கா?